அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்றைக்கி ஒரு எம்மியான பொரியை வச்சு ஒரு ஹல்வா பண்ண போகிறோம். பார்க்குறப்பவே எவ்வளோ சூப்பராக இருக்குது. வாங்க, இதுக்கு ஒரு பவுலில் வந்து எந்த கப்பில் வேணாலும் ஒரு 3 கப்பு நம்ம வந்து பொரி போட்டுக்கலாம். இதை போட்டு நல்லா தண்ணி ஊற்றி 2 தினம் கழுகி எடுத்துக்கலாம். இது நல்லா கழுகி எடுத்தாச்சு. இப்போ ஒரு அரை டம்ளர் முக்கால் டம்ளர் தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாம். இது ஊறட்டும். இப்போ அடுப்பில் 2 டீஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கிறேன். நெய் ஊற்றிய பிறகு முந்திரி, தேவையான முந்திரி, பிஸ்தா என்ன வேணாலும் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். அல்வானா முந்திரி நிறைய போடுவோம்ல, அதே போல் நல்லா இந்த மாதிரி கலர் வர்ற மாதிரி நல்லா வாசனையாக வறுத்து எடுத்துக்கோங்க. பிறகு நம்ம பொரி இழந்த அதே கப்பில் ஒரு கப்பு சர்க்கரை வெல்லம், ஒரு கப்பு வந்து தண்ணி. இப்போ அடுப்பில் தூக்கி வச்சு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். கொதிக்க வைக்கணுங்கிறது இல்லை, நல்லா வெல்லம் வந்து நல்லா கரைஞ்ச அளவுக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வடிகட்டிக்கலாம். நல்லா வெல்லம் கரைஞ்சிருச்சு, வடிகட்டி எடுத்துக்கலாம். தூசி மண் இருக்கும் பாருங்கள், லேசாக மண் தூசி இருக்குது. இப்போ இது இருக்கட்டும். பொரி வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து இப்போ மிக்சர் ஜாரில் போட்டு இந்த மாதிரி நல்லா ஊறிடுச்சு. மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இதெல்லாம் வலிச்சு போட்டுட்டு பாருங்கள், நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இது போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாகு நல்லா சூடாகி இருக்குது. இதில் நம்ம அரைச்சி வச்ச பொரி விழுது அதில் போட்டுக்கலாம். நல்லா கையில் நல்லா வலிச்சு போட்டுட்டு இது போல் நல்லா வந்து அந்த சர்க்கரை பாகுலையே நல்லா வந்து கரைச்சி விடுங்க. கட்டி மாதிரி இருக்கும். நம்ம கிண்ட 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 அந்த கட்டியெல்லாம் கரைஞ்சிரும். பயந்துக்க வேண்டாம், கட்டி மாதிரி தான் இருக்கும். நீங்கள் கிளற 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 கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கரைஞ்சி வந்துடும். பாருங்கள், முதல்ல இருந்ததுக்கு இப்போ நல்லாவே கொஞ்சம் கரைஞ்சி வந்திருக்கு. அப்படியே கிளற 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 நல்லா கரைஞ்சி வந்துடும். இதுபோல் நல்லா கிளறணும், கைவிடாமல். மிதமான அடுப்பு ஹை வச்சு மாற்றி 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 இந்த பாருங்கள் நல்லா கரைஞ்சிருச்சு. கொஞ்சம் கெட்டியாகவும் வந்திருக்கு. இப்போ பாருங்கள், நல்லாவே கொஞ்சம் கெட்டியாக வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த மாதிரி இதில் வந்து ஃபுட் கலர் தேவைப்பட்டால் ஊற்றிக்கங்க, வேண்டான்னா விட்டுருங்க. நான் கொஞ்சம் ஃபுட் கலர் கொஞ்சம் போட்டுக்கிறேன். ஹல்வா கொஞ்சம் கலராக இருந்தால் பார்க்க நல்லாயிருக்கும், அதுக்காக கொஞ்சம் கலர் போட்டுக்கிறேன். இது போல் நல்லா கலர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. ரொம்ப ஈஸி. பொரியை வச்சு ஹல்வாங்க டக்குன்னு இந்த வருஷம் 24வது வருஷம் வருஷ பிறப்புக்கு நீங்கள் செஞ்சு பாருங்கள். இங்கிலீஷ் வருட பிறப்புக்கு சூப்பராக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். சொன்னால் தான் தெரியும் நம்ம பொரியில் செஞ்சுருக்கோம்னு. வறுத்து வச்ச முந்திரியை போட்டுக்கோங்க, இல்லைன்னா வந்து நமக்கு தெரியாது பொரியில் செஞ்சுருக்கோம்னு தெரியாது.
நம்ம வந்து சாதத்தில் செஞ்சுருக்கோம் ஹல்வா. இன்னும் பொரியல் நிறைய ரெசிபி இருக்குது, போடுவோம். பாருங்கள், இந்த அளவு அல்வா பதம் வந்த பிறகு இந்த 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 மாதிரி ஸ்பூனில் எடுத்தோம்னா இந்த மாதிரி விழுகணும். பாருங்கள், அல்வா வந்து அதே மாதிரி நல்ல ஒரு உருண்டு வருது, நல்லா ஒட்டாமல் வருது. இப்போ இறக்கி நம்ம ஒரு பவுல்லையோ இதுலையோ நம்ம மாற்றிக்கலாம். பாருங்கள், சூப்பரான நல்லா டேஸ்டியான எம்மியான பொரி ஹல்வா ரெடி.